இன்னமும் சிறப்பான பொங்கல் விழாவாக தெரிகிறது. காரணம் என்னவென்றால் அதற்குண்டான பணிகள் அனைத்தும் சரியா போயிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம அழகுநாச்சி அம்மனுக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, 8 கை வெள்ளியிலையுமே 2 கால் வெள்ளியிலையும் இருந்தது. அதெல்லாம் பயங்கர கிட்டத்தட்ட 40 45 50 வருஷத்துக்கு மேலே செஞ்சு ஆனதுனால அதெல்லாம் பயங்கர டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் ஆனதை பூரா லாக்கரில் வச்சுட்டாங்க. அதை வந்து நம்ம வந்து அழிச்சு பண்ண முடியாது, அதை திருப்பி எடுத்தும் பண்ண முடியாது. அதிகாரிகள் மட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே அதை முன்னெடுத்து பண்றதுக்கான வேலைகளை செய்ய மாட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து அறங்காவலர் நாங்கள் வந்து பின்னாடி பண்ணிட்டு இருக்கிறோம். மேலும் இந்த நோன்பை வந்து ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சாற்ற மாற பதிவு பண்றோம். உங்களை நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்போட 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த படகணி திருவிழா கண்டிப்பாக சாட்டப்பட வேண்டும். அதாவது எப்படி மாரியம்மன் கோயில் எப்படி தேர் திருவிழா வருஷம் ஒருக்கா பண்றாங்க, கோணியம்மன் திருவிழா வருஷம் ஒருக்கா பண்றாங்க, மாசாணியம்மன் வருஷம் ஒருக்கா பண்றாங்க. அது மாற நம்ம இந்த படகணி திருவிழாவை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நோன்பு சாட்டு வருமாற பதிவு பண்றோம். பதிவு பண்ணிட்டா கண்டிப்பா நாங்க ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு அனைவரும் நாங்களாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். சிறப்பா இந்த ஆண்டு முடிந்த பின்னாடி உங்களுக்கே தெரியும், 5 வருஷம் கழிச்சு நம்மளை கூப்பிடுவாங்க. நாங்க அறங்காவலர் இருக்கிறோமோ இல்லையோ, வேற யாரு வந்தாலும் அறங்காவலர் இல்லைனாலுமே அந்த அதிகாரிகள் நம்ம முக்கியமான ஆளுகளை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க ஊர் நோன்பு சாட்டின வாங்கன்னு கூப்பிட்டு 5 ஆண்டுகளுக்கு பின்பு நோன்பு கண்டிப்பாக சாட்ட வேண்டும் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே அனைவருடைய ஒத்துழைப்போட இந்த ஆண்டு சிறப்பாக வந்து பழனி திருவிழா சாட்டம் என்று பெருமையுடன் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.